வணக்கம். இப்போ என்ன பேச போகிறேன்றது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாது. ப்ராமிஸாக இந்த நிமிஷம் இந்த செகண்ட் வரைக்கும் எனக்கு என்ன பேச போகிறேன்னு எனக்கு தெரியாது. நான் பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா கேமரா முன்னாடி இப்போ நான் எப்படி இருக்கணும், என்னென்ன வார்த்தைகள்லாம் எனக்கு வருதோ, என்னோடய மூளை எப்படி யோசிக்குதோ, உங்களை மாதிரி ஒரு நார்மல் பீப்புள் எப்படி யோசித்தா எப்படி சொல்லணும் அந்த மாதிரி தான் சொல்கிறேன். இப்போ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து பார்த்தோன்னா எங்கேருந்து எப்படி கொஷின் வரும், யார் என்ன எப்படி கேள்வி கேட்பாங்க. ஏன்னா ப்ரெஸ் மீட்லாம் வந்து அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவங்க கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சடன் டப்புன்னு ஒரு புல்லட் சுட்ட டப்புன்னு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரும், அது ஷார்ப்பாக எப்படி வருமோ அந்த மாதிரி தான் கேள்விகள்லாம் வந்து ப்ரெஸ் மீட்லாம் எப்படி டக்கு டக்கு டக்குன்னு போடுவாங்க. ஸ்பாட்டில் எப்படி கேட்க நமக்கு தெரியாது. இதை விட என்னென்னா கேமரா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா எப்போ எவ்வ எந்த இடத்துல ஷூட் பண்ணுறாங்க, எங்கே ஷூட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. அதனால் ஒரு ப்ரெஸ் மீட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீ ப்ரிப்பராக ஒரு மீட்டுன்றது வந்து அவங்க எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம சொல்ல தயாராக இருக்கணுமே தவிர, ஆனால் என்ன கேள்வி கேட்பாங்க எப்படி கேட்பாங்க நமக்கு தெரியாது. ஏன்னா ப்ரெஸ் மீட் வந்து அந்த இப்போது பொய்யே பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ப்ரெஸ் மீட்டை நம்ம ஊரில் தாங்க வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி நடத்திருக்காங்க. இந்த கேள்வி நான் ஃபஸ்ட்டு கேட்பேன், இந்த கேள்வி நீ செகண்டு கேள்வி, இதுக்கு நான் பதில் நான் சொல்லுவேன், இதுக்கு நான் செகண்ட் கொஸ்டின் பதில் நான் சொல்கிறேன். இது யார் கேட்கணும், யார் பதில் சொல்லணும், யார் அந்த கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற ஆண்டு கொண்டு இருக்க அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் ப்ரெஸ் மீட் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இப்படி ஒரு ப்ரெஸ் மீட்டை நடத்தணும்னு சொல்லிட்டு அந்த தலைமைக்கு என்ன மாதிரியான ஒரு அறிவுத்திறன் இருக்குது நீங்கள் பாருங்களேன். அந்த திறமைக்கு எப்படி நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசிப்பாங்க சொல்லுங்களேன். ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரிஞ்சு வச்சிருக்கணும், கிடையாது. ஏன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க, நம்ம அது நமக்கே தெரியாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு பர்ஃபெக்டான ஆன்சர் இருக்கும். அட்லீஸ்ட் அந்த கொஷினுக்கு ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கூட தேவையில்ல, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஓகே இப்படி தான் இருக்கும், வரப்போகிற நாட்கள் இப்படி தான் இருக்கும், ஒரு கெஸ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி நம்ம பண்ணல. அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் டிஃபால்ட்டாக யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, அதுக்கான பதிலையும் யாரோ எழுதி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு அப்படின்னு நீங்கள் ஒரு வீடியோ பாருங்களேன். நான் நான் சொன்ன நீங்கள் நம்பலன்னா இப்படி வீடியோ நீங்கள் ஒரு பாருங்களேன்,
பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில. அந்த பீகார்ல எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக அங்க சொன்னீங்க. தமிழ்நாட்டுல அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்?
யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஏன் பீகார்ல கூட தேர்தல் ஆணையம் நினைச்சது நடக்க.
வீடியோ பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, நம்ம விஜயண்ணா இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ ரீசெண்டாக மதுரை மாநாட்டில் நடத்தினார் பார்த்தீங்களா. இந்த பேஜை கேட்ட உடனே நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அந்த மாநாட்டில் ஒரு ரேம்ப் வாக் நடக்கணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ரேம்ப் வாக் மேடை போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மேடையில் யாருமே வந்துடக்கூடாது, யாருன்னா வந்துட்டாங்கன்னா அது ஏன்னா அவர் ஒரு ஆக்டருன்றதுனால நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கவோ இல்லை செல்ஃபி எடுக்கவோ முயற்சி பண்ணுவாங்க. அப்படின்றதுக்காக தான் யாருமே உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜுக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி எட்டு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பி மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதுலேயும் மீறி ஏறி வருவாங்க. ஏன்னா போன மாநாட்டில் ஏறி வருவாங்கன்னு தெரிஞ்சு தான் இந்த மாநாட்டில் கிரீஸும் தடவுனாங்க. அந்த கிரீஸ் தடவுனது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் எதுக்காக இந்த கிரீஸ்லாம் தடவுறாங்கன்னு சொல்லிட்டு நெகட்டிவான வீடியோஸ்லாம் போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அது ஏறி வரக்கூடாது, மக்கள் வந்து கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க, அதில் கரண்ட் ஷாக் ஒன்றும் வைக்கல, அதில் கிரீஸ் தடத்துல இருக்காங்க, யாருன்னா டச் பண்ணாமல் இருப்பாங்க, ஏறினா வழுக்குவாங்க, அதனால் யாரும் ஏறாமல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படி வச்சோம். அதையும் மீறி தளபதி அவர்களுக்கு ரசிகர்கள் இருக்கிறதுனால எப்படியோ அந்த அதை தாண்டி ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி எப்படியோ முயற்சி பண்ணி ஒருத்தர் அந்த கிரீஸ் தடவிட்டா அந்த கிரீஸ் போயிடும். ஸோ அதையும் மீறி எல்லாம் ஏறி வந்திருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கிறப்போ ரேம்ப் வாக் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப வந்து ஒருத்தர் வந்து செல்ஃபி எடுக்கவோ இல்லை அந்த மஃப்ளரை மேலே அவர் மேலே போத்துறதுக்கோ ஓடி இருந்திருக்காங்க. அப்போது அவருக்கு பாதுகாப்பாக போட்டு போகிறதுக்கு பவுன்சர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? பவுன்சர்ஸோட வேலையை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கிட்ட விட மாட்டாங்க. இது மாநாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் எல்லாரும் கொஞ்சம் தள்ளி இருங்க, யாரும் கிட்ட வராதிங்க அப்படின்ற மாதிரி தான் பவுன்சர்ஸ் போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவர் குடு குடுன்னு ஒரு ஒருத்தர் ஒரு ரசிகர் ஏறி ஓடி வர்றப்போ பவுன்சர்ஸ் ஆனவங்க என்ன பண்ணுவாங்க நீங்கள் சொல்லுங்களேன். வாங்கப்பா வாங்க போய் எடுத்துக்கங்க சொல்லி அப்படியே சொல்லுவாங்க. வேற ஒரு பவுன்சர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருப்பாங்க, தள்ளியிருப்பாங்க. பட் அது அந்த ஒருத்தர் ஏறி வந்து சரி அவர் ஃபேனாக இல்லாமல் வேற யாருன்னா ஒரு அவருக்கு ஆபத்து ஆபத்து வர மாதிரி எதனா ஒரு கத்தியோ இல்லை வேற எதனா ஒரு பொருள் எடுத்து வந்தோ திடீர்னு அவர் எதனா ஆகிட்டு இருந்தால் என்ன இருக்கும்? அப்போ அப்போ கூட பவுன்சர்ஸ் அப்படியே அப்படியே இருக்க சொல்றீங்களா? அப்படியே நின்றுட்டு ஓகேப்பா வந்து ஃபீல் பண்ணின்னு சொல்லிட்டு அவரை நோக்கி எது வந்தாலும் அவங்க தடுக்குதான் பவுன்சர்ஸ் வேலை. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஓடி வரப்போ இவரை கூட்டம் இருக்கு, இவங்களை தூக்கி கீழே போட்டு அடிபடும்லாம் போடலை. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இவரை தூக்கி இப்படி தள்ளி விட்டா கூட அந்த கூட்டத்து மேலே தான் விழுவார். சரிங்களா? ஏன்னா அந்த கூட்டத்து மேலே தான் ஏறியே அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ இப்படி தள்ளி விட்டு அந்த கூட்டத்துக்கு மேலே தான் விழுவாங்க சொல்லிட்டு அவரை பிடிச்சி தான் இப்படி போட்டிருக்காங்க. அந்த வீடியோலையும் போட்டிருக்காங்க. இந்த சோஷியல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு இந்த வீடியோ. இதை பார்த்தவங்களுக்கு ஆளுங்கட்சியான இருக்கும் இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் மைண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு பிளான் போட்டாங்க, அப்புறம் ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய ஸ்கிரிப்ட் இருக்குது போல இருக்குது. அந்த ஸ்கிரிப்டை மறுபடியும் இங்கே போட்டிருக்காங்க.
அதே மாதிரி இருக்கிற வேற ஒரு பையனை செட் பண்ணி அவர் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. அது நேராக பெரிய அதிகாரிக்கிட்டே கேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரி அங்கே அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆரோ செக்ஷன்ஸோ போட்டிருக்காங்க. ஒரு மூணு நாலு செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. பத்திரிகையாளர்லாம் போயிட்டு அவங்க கிட்டே கேட்டிருக்காங்க, நீங்கள் தான் அதுவா, நீங்கள் தான் அந்த பையனா, எப்படி நீங்கள் அந்த எப்படி நீங்கள் போனீங்க, எப்படி வந்தீங்க, இப்படி கேள்வி கேட்குறப்போ நல்லா தான் பதில் சொல்லிட்டு இருந்தப்ப நான் தான் அந்த மாநாடுக்கு போனேன் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. சரிப்பா, நீங்கள் தான் அந்த மாநாடுக்கு போனீங்க, எப்படி போனீங்க, எதில் போனீங்க, அப்படி நீங்கள் தான் சொல்லிட்டு அதுக்கு என்ன எவிடன்ஸு அப்படின்னு. நான் சொல்கிறத விட நீங்கள் போயிட்டு யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பையனுக்கும் ஃபேக்காக சொன்ன பையனுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மார்க் போட்டு காட்டியிருப்பாங்க. ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், அந்த ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அந்த ட்ரெஸ்ஸில் வர லைன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருப்பாங்க. இதில் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க பேரண்ட்ஸ் போதும். இதெல்லாம் ஒரு ஸ்கிரிப்டடுங்க. அவர் இப்போ அவர் வராரு இல்லை, அதனால் ஒரு ஸ்கிரிப்டட். அந்த ஸ்கிரிப்ட் போட்டு அவர் மேலே கேஸ் போட்டு எதனா ஒன்று பண்ணிடணும் அவங்களுக்கு. இதுதான் நல்லா இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணலை. ஆனால் ஃபேக்காக இருக்கிறவங்க அவரை சுற்றி அவர் எதனா ஒரு நடக்கணும் அப்படின்றதுக்காக ஆளுங்கட்சியானவங்க பார்த்தா இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் நிறைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன், இந்த கிளிப்பில் போட்டிருப்பேன்.
என் பேர் அஜய். நான் விழுப்புரம் மாவட்டம் திருவள்ளூர் தாலுக்கா சரவணபுரம் கிராமம். நான் இருபதாம் நைட்டு எட்டு மணிக்கு கிளம்பணும். மறுநாள் காலைல எட்டு மணிக்கு நாங்கள் இருந்தோம். நான் ரேம்ப் போகிற மாதிரி இருந்த செல்ஃபி வீடியோலாம் என்கிட்ட இருக்குது. அவன் தளபதி நான் வரும்போது நான் ரேம்ப் மேலே ஏறி ஓடிடுவேன். ஓடும்போது பவுன்சர் எனக்கு கீழே தூக்கி போட்டுருவாரு. கீழே தூக்கி போட்டோடனே நான் இதுக்கு எட்டுமே கம்மி பிடிச்சிக்குவேன். எனக்கு ஒன்றும் ஆகலை. தேவையில்லாத வந்து இது புகார் பண்ணுறாங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். அவங்க வந்து இது பொய்யான நியூஸாக பரப்பினுக்கிறாங்க.